அனைவருக்கும் வணக்கம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் மிகவும் வலுவாக மூன்றாம் இடமாகிய சகாயஸ்தானத்திலிருந்து நான்காம் இடமாகிய சுகஸ்தானத்தில் நுழைவதோடு மட்டுமல்லாது அவரின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சனியுடன் இணைந்து சஞ்சரிக்க போகிறாருங்க. சனி மற்றும் சுக்கிரனின் இணைவு காரணமாக அடித்தது ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் மார்ச் எட்டாம் தேதியிலிருந்து விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எந்தெந்த விஷயங்கள் அமைகின்றன, இனி தொட்ட காரியங்கள் அனைத்திலும் வெற்றி என்று சொல்லக்கூடிய வகையில் எவையெல்லாம் அமைந்துள்ளன என்று ஆராய்ந்து பார்க்கும்போது மூன்றாம் இடத்திலிருந்து சுகஸ்தானமாகிய நான்காம் இடத்திற்கு சுகங்களை அள்ளித்தரக்கூடிய சுக்கிரன் வந்திருப்பது நிச்சயமாக அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை பெற்றுத்தரக்கூடிய ஒரு தருணமாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது அவருடைய சப்தமஸ்தான பார்வை ஜீவனஸ்தானத்தில் வலுவாக கிடைப்பது தொழில் ரீதியாக மிக சிறப்பான மாற்றத்தை நிச்சயமாக பெற்றுத்தரக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அமைய போகிறது. பொதுவாக சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் நவ கிரகங்களிலே சுகத்தை அள்ளித்தரக்கூடியவராகவும் செல்வ செழிப்பு மற்றும் பெரிய அளவுல பொருளாதார ரீதியான ஆடம்பர வாழ்க்கை போன்றவற்றை அள்ளி கொடுக்கக்கூடிய மிக முக்கியமான கிரகமாக இருப்பவர் சுக்கிரன் மட்டும்தான். என்றால் நவ கிரகங்களிலே குருவால் முடியாத சில விஷயங்களை கூட முடித்து காட்டக்கூடிய வல்லமை சுக்கிரனுக்கு மட்டும்தான் இருக்கிறது என்பது யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது மனித வாழ்வுல ஒரு கிரகம் பல்வேறு இடங்கள்ல சஞ்சரிக்கும் போது பல்வேறு விதமான நன்மையை அள்ளி கொடுத்தாலும் பொதுவாகவே ஆறில் இருந்து அதிகபட்சமாக ஏழு இடம் வரைக்கும் சஞ்சரிக்கக்கூடிய நன்மைகளை தான் மற்ற கிரக நிலைகள் கொடுக்கின்றன. ஆனால் இந்த கிரக நிலைகளை விட சுக்கிரன் எட்டு இடங்கள்ல சஞ்சரிக்கும் போது அபரிவிதமான நன்மையும் முன்னேற்றத்தையும் செல்வ செழிப்பையும் அள்ளி கொடுப்பாருங்க. எந்தெந்த இடங்கள் என்று பார்க்கும்போது ஜென்மராசி ரெண்டு, நான்கு, ஐந்து, ஏழு, ஒன்பது, பத்து, பதினொன்று ஆகிய இடங்கள்ல பலம் பெற்று இருக்கும் போது மிக அபரிவிதமான யோகத்தை அள்ளி கொடுப்பார். அது மட்டுமல்லாது மூன்று, ஆறு, எட்டு, பனிரெண்டு ஆகிய இடங்கள்ல சற்று சுமாரான பலன் கிடைத்தாலும் பாவ கிரக சேர்க்கையின் காரணமாக அதிலும் மாறுபட்ட பலன்களை பெறுவதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு என்பதால் இந்த தருணத்தில் சனியுடன் இணையக்கூடிய சுக்கிரனின் அமைப்பு என்பது குபேர யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. இனி தொட்ட காரியங்கள் அனைத்திலும் மிகப்பெரிய அளவில் வெற்றி வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. ஏனென்றால் இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக சனியுடன் மட்டுமல்ல அவரின் தந்தையாக இருக்கக்கூடிய சூரியனுடனும் இணைகிறாருங்க. இது மிக பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. இது மட்டுமல்லாது மிக வலுவாக இந்த தருணத்தில் தசாபுத்திகள் மிக வலுவாக இருக்கும் போது அபரிவிதமான யோகம் உண்டுங்க. மனித வாழ்வில் இருபது வருட கால அளவிற்கு ராஜயோக பலன்களை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பு பெற்றவர் நிச்சயமாக சுக்கிரன் மட்டும்தான். அவர் மிக வலுவாக இந்த தருணத்தில் சுக்கிர தசையோ அல்லது சுக்கிர புக்தியோ நடைபெறும் போது எதிர்பாராத அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிச்சயமாக நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உண்டு. ஆனால் அதே சமயம் சுக்கிரன் வலுவிழந்து நீச்சம் பெற்றோ அல்லது வக்ரகதியில் சஞ்சரிக்கும் போதோ சில தடுமாற்றங்கள் ஏற்படலாம். சுக்கிரனுக்கு நீச்ச வீடாக கன்னிராசி பார்க்கப்படுகிறது. ஆனால் அவர் உச்ச வீடை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறாருங்க. தற்போது கும்பராசியில் சனியுடன் இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய சுக்கிரன் மிக விரைவில் மீன ராசியில் உச்சம் பெறப்போகிறார். எனவே உச்சம் பெறுவதற்கு முன்னதாக பல்வேறு வகையில குபேர யோகம் நிறைந்த அதிர்ஷ்ட வாய்ப்புகளை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கிறார். இது மிக பெரிய அளவுல சாதகமான ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. சுக்கிரனுக்கு ரிஷபமும் துலாமும் ஆட்சி வீடாக பார்க்கப்படுகிறது. புதன், சனி, ராகு, கேது போன்ற கிரகநிலைகள் நட்பு கிரகங்களாக பார்க்கப்படுகின்றன. தனது நட்பு கிரகமான சனியின் ஆட்சி வீட்டில் அவருடன் இணைந்து சஞ்சரிப்பதால் ரெட்டிப்பு நன்மையும் யோகமும் அதிர்ஷ்டமும் நிச்சயமாக உண்டு. சூரியன், சந்திரன் இவருக்கு பகை கிரகமாக பார்க்கப்படுகின்றன. பகை கிரகமாக சுக்கிரனின் பார்வையில் மட்டுமல்ல, சூரியன் சனியின் பார்வையிலும் பகை கிரகமாக பார்க்கப்படுகிறார். எனவே அவருடன் இணைந்து சஞ்சரிக்கும் போது நீ தொட்ட காரியங்கள் அனைத்தும் வெற்றியாக மாறுவதற்கான யோகத்தை முதன்மை கிரகமான பகை கிரகமாக இருக்கக்கூடிய சூரியனுடன் சுக்கிரன் இணைந்திருப்பதால் நிச்சயமாக உறுதிப்படுத்துகிறாருங்க. அது மட்டுமல்லாது செவ்வாய் மற்றும் குரு போன்ற கிரகநிலைகள் அதிநட்பு கிரகமாகவும் சம கிரகமாகவும் பார்க்கப்படுகின்றன. பொதுவாக ஆடம்பரத்தை குறிக்கக்கூடியவராக இருப்பவர் சுக்கிரன். அவர் ஒருவருடைய ஜாதக அமைப்பில் மிக வலுவாக சஞ்சரிக்கும் போது அனைத்து விதமான செல்வ செழிப்பும் தங்களுடைய வாழ்வில் நிறைந்து கிடைக்கும். திடீர் அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை மிகவும் அபரிவிதமாக ஏற்படுத்தி கொடுப்பவர் நிச்சயமாக சுக்கிரன் மட்டும்தான் என்று சொல்லிவிடலாங்க. மட்டுமல்லாது செவ்வாயின் சக்தி இவருக்கு மிகவும் அதீதமாக தேவை. எனவே அவரை சமபலம் பொருந்திய நட்பு கிரகமாக பார்க்கிறாருங்க. புதனின் புத்திசாலித்தனமும் மிகுந்து தேவைப்படுகிறது. இது மட்டுமல்லாது சனி கர்மக்காரராகவும் ஆயுள்காரராகவும் இருக்கிறார். அவரின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் அவருடன் இணைந்து சஞ்சரிப்பதால் தொட்ட காரியங்கள் அனைத்திலும் பெரிய அளவுல வெற்றி வாய்ப்பு நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. எதை ஆசைப்பட்டாலும் அதை எப்படி அடைய வேண்டும் என்ற வழியை மிக சிறப்பாக வெற்றிகரமாக மாற்றி கொடுக்கிறாருங்க சுக்கிரன். சுக்கிரன் பல்வேறு வகையான சுகபோக வாழ்க்கைகளை அள்ளி கொடுக்கிறாருங்க. குபேர யோகம் நிறைந்து கிடைப்பதோடு மட்டுமல்லாது திருமண பாக்கியம், இயல் இசை, நாடகம் உள்ளிட்ட பணிகள்ல மிக சிறந்து விளங்குவதற்கான வாய்ப்பும் சுக்கிரனின் ஆதிக்கம் இருந்தால் மட்டும்தான் உண்டு. ஏனென்றால் கலைத்துறை மற்றும் அரசியல் துறையின் அதிபதியாக பார்க்கப்படுகிறார். அவர் மிக அனுகூலமாக மாறியிருக்கக்கூடிய இந்த தருணத்துல அனைத்து விதமான முன்னேற்ற வாய்ப்புகளும் உங்களுடைய வாழ்வில் நிறைந்து கிடைக்கும். பொன் பொருள், சுகமான வாழ்க்கை, உயர் பதவி, போன்ற அனைத்தையும் மிக சிறப்பாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. அசுர குரு என்று அழைக்கப்படுகிறாருங்க சுக்கிரன். என்றால் குருவாலே முடியாத சில சக்தி வாய்ந்த விஷயங்களை கூட தன்னகத்தே பெற்றிருக்கக்கூடிய மிக முக்கியமான கிரகமாக இருப்பவர் சுக்கிரன். எனவேதான் சுக்கிரனுக்கு நிகர் சுக்கிரனாக மட்டும்தான் பார்க்கப்படுகிறார். இந்த தருணத்துல உத்தியோகம் தொழில் அதிபதியாக இருக்கக்கூடிய சனியுடனும் இணைந்திருப்பதால் சுக்கிரனுடைய ஆதிக்கம் என்பது சற்று விரிந்து காணப்படக்கூடிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. எனவே நீங்கள் திட்டமிடக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் வெற்றி உண்டு. கலஸ்திரக்காரனாகவும் இருக்கிறாருங்க சுக்கிரன். இல்வாழ்வில் குறிக்கக்கூடிய இன்பங்களை பெற வேண்டும் என்றால் நிச்சயம் சுக்கிரன் வலுவாக இருந்தால் மட்டும்தான் கிடைக்கும். மட்டுமல்லாது மனித வாழ்வின் தேவைகள் அனைத்தையும் பூர்த்தி செய்யக்கூடியவராக இருப்பவர் சுக்கிரன். மிகவும் சனியோடு இணைந்திருக்கக்கூடிய இந்த தருணத்தில் சொந்த வீடு, நிலம், வாகனம் போன்றவை வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளும் இந்த தருணத்தில் நிறைந்து கிடைக்கிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். மட்டுமல்லாது செவ்வாயும் இந்த தருணத்தில் உச்சம் பெற்றிருப்பதால் பூமிக்காரனை விட்டு பிரியக்கூடிய சுக்கிரனின் அமைப்பு காரணமாக நிலம் வாங்குதல், பண்ணை நிலம் அமைத்தல் போன்ற யோகமும் மிகவும் சிறப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகம் நிச்சயமாக குபேர யோகமாக கிடைப்பதற்கான வாய்ப்பை சுக்கிரன் உருவாக்கி கொடுக்கிறாருங்க. சுகங்களை தரக்கூடிய சுக்கிரன் இன்பம் என்னும் பொருளால் வாழ்வை மகிழ்ச்சிகரமாக மாற்றுகிறார். அன்பு, பாசம், காதல் ஆகிய மூன்றுமே இன்பத்தை தரக்கூடிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அதற்கு நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கிரன் மிக வலுவாக சஞ்சரிப்பதால் இவை அனைத்திலும் நல்ல முன்னேற்றம் நிறைந்து கிடைக்குங்க. எனவே குடும்பத்தில் மகிழ்ச்சி இரட்டிப்பாக கூடிய ஒரு தருணமாக அமைய போகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க சுக்கிரன். எனவேதான் உச்சம் பெறுவதற்கு முன்னதாக தனது நட்பு கிரகத்துடன் இணையக்கூடிய சுக்கிரனின் அமைப்பு மிக பெரிய அளவில் மாற்றத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. இப்படி இந்த தருணத்தில் சுக்கிரனுடைய பயிற்சி மிக வலுவான ஒன்றாக அமைந்திருக்கக்கூடிய தருணத்தில் குடும்பம், உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை என அனைத்திலும் அதிரடியான மாற்றங்கள் எந்தெந்த விஷயங்களில் ஏற்படுகின்றன என்று பார்க்கும்போது விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஏழு மற்றும் பனிரெண்டாம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறாருங்க சுக்கிரன். சப்தமாதிபதியும் விரயாதிபதியுமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் பொதுவாக மூன்றில் சஞ்சரிப்பதை விட நான்காம் இடமான சுகஸ்தானத்திற்கு, அர்த்தாஷ்டகஸ்தானத்திற்கு வருவது நிச்சயமாக அமோகமான வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் பெற்றுத்தரக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறது. அங்கு ஏற்கனவே ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய சனியுடன் இணைந்து சஞ்சரிக்கிறாருங்க. ராசியின் அதிபதியான செவ்வாய்க்கு சமகிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரன். எனவேதான் இந்த தருணத்தில் நிச்சயமாக பல அதிரடியான மாறுதல்களை பெறுவதற்கான வாய்ப்பு உருவாகிறது. அது மட்டுமல்லாது சுகஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய இந்த வேளையில் ஜீவனஸ்தானத்தை வலுவாக பார்க்கிறாருங்க. எனவே தொழில்துறை, வியாபாரத்துறை ரீதியாக பல அதிரடியான வளர்ச்சி பெறுவதற்கான யோகம் உண்டு. அது மட்டுமல்லாது நல்ல அறிவாற்றல் நிறைந்து கிடைக்கும். கல்வி மற்றும் அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான யோகம் உண்டு. சுக வாழ்வுல மிக பெரிய அளவில் மகிழ்ச்சி பெறுவதற்கும் சௌகரியமான வாழ்க்கை நிறைந்து கிடைப்பதற்குமான யோகம் சுகஸ்தானத்தில் வந்திருக்கக்கூடிய சுக்கிரனின் அமைப்பு காரணமாக உண்டுங்க. சொகுசு வாழ்க்கை தாராளமாக அமைவதற்கான யோகம் மிக சிறப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக சுகஸ்தானம் பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது சுக்கிரனுடைய சுப பார்வை ஜீவனஸ்தானத்திற்குள் பதிவதன் காரணமாக நீண்ட ஆயுள் கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக உருவாகிறது. நான்காம் வீடு என்பது புதிதாக வீடு கட்டுவதற்கான யோகத்தையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கிறதுங்க. புதிய நிலம், வீடு, வாகனம் வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளையும் மிக சிறப்பான முறையில் பெற்றுத் தருவதோடு மட்டுமல்லாது சுக நிகழ்வுகள் மிக சிறப்பாக நடைபெறும். திருமணம், காதல் திருமணம் உள்ளிட்ட பல விசேஷ தருணங்களை மிக சிறப்பாக சந்திப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் நிச்சயமாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை. குடும்பத்தில் ஒற்றுமை என்பது மேலோங்குங்க. குடும்பத்தில் பல்வேறு வகையான தடைகள், தாமதங்கள், வில்லங்கங்கள் அனைத்தும் நீங்கி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய சுகபோக வாழ்க்கை நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பை நிச்சயமாக சுக்கிரன் பெற்றுத் தருகிறார். எனவே குடும்ப ரீதியாக வருமானம் உயரும். பல்வேறு வகையில சந்தித்து வந்த ஆரோக்கிய தொல்லைகள் உட்பட பல சிரமங்கள் வெகுவளவில் குறையக்கூடிய இனிமையான தருணமாகவும், அடித்தது ராஜயோகம் குபேர யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில பல்வேறு வகையில செல்வ செழிப்பும் முன்னேற்றமும் அதிகரிப்பதற்கான ஒரு சூழ்நிலையை நிச்சயமாக பெற்று தருகிறாருங்க சுக்கிரன். சனி மிக வலுவாக ஆட்சி பலம் பெற்று நான்கில் அமர்ந்திருக்கிறார். சனி மிக வலுவாக ஆட்சி பலம் பெற்று நான்கில் அமர்ந்திருக்கிறாருங்க. பொதுவாகவே சனி நான்கில் இருப்பது சற்று சிரமம் தரக்கூடிய ஒரு அமைப்பு என்றாலும் ஏழரை சனி, அஷ்டம சனி, கண்டச்சனி போன்ற பாதிப்புகள் நிச்சயமாக இல்லை. எனவேதான் சுகஸ்தானத்தில் சனி இருந்தாலும் நன்மை நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. எனவே உத்தியோக ரீதியாக பதவி உயர்வு, ஊதிய உயர்வு உள்ளிட்ட பல சலுகைகள் கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வெளிநாட்டு வேலை வாய்ப்பு, நிரந்தர வேலை வாய்ப்பு உள்ளிட்ட பல பணிகளை சுகஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சுக்கிரன் நிச்சயமாக பெற்றுத் தருவாருங்க. அது மட்டுமல்லாது தொழில்துறை, வியாபாரத்துறை ரீதியான பணிகள்ல இந்த தருணத்தில் துணிந்து பல முடிவுகளை மிக சிறப்பாக எடுப்பதற்கான யோகம் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. பல்வேறு வகையில தடையையும் தாமதத்தையும் சந்தித்து வந்த தொழில் ரீதியான பணிகளில் சுகஸ்தானத்தில் நுழைந்திருக்கக்கூடிய சுக்கிரன் தொழில் ஸ்தானத்தை பார்ப்பதால் வலுப்படுத்துகிறாருங்க. தொழில் ஸ்தானம் வலுப்பெறக்கூடிய இந்த தருணத்தில் அரசாங்க சலுகைகள் உள்ளிட்ட பல விஷயங்கள் மிக சிறப்பாக நடைபெறும். ஏனென்றால் அலைச்சலும் சிரமமும் ஏற்படாத வகையில் மிக சௌகரியமாக அனைத்து விதமான தொழில் ரீதியான புதிய ஒப்பந்தம் உள்ளிட்ட பல பணிகளை மிக சிறப்பாக பெற்றுத்தரப்போகிறாருங்க. இது நிச்சயமாக வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது சுகங்களை அள்ளித்தரக்கூடிய சுகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் நிச்சயமாக கலைத்துறை ரீதியான பணிகளில் மிகவும் பிரம்மாண்டமான வளர்ச்சிக்கு அடித்தது குபேர யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் வித்திடுகிறாருங்க. புதிய வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்த்தபடியே புகழ்பெற்ற நிறுவனங்களுடன் ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டு பணியாற்றுவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்பு கலைத்துறை ரீதியான பணிகளில் மிக சிறப்பாக உண்டு. அரசியல் சார்ந்த பணிகளில் அசூர வளர்ச்சி பெறக்கூடிய யோகம் உண்டுங்க.
தேர்தல் வெற்றிக்காக நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய புதிய யூகங்கள் மிக பெரிய அளவில் வெற்றி கொள்ளக்கூடிய ஒரு தருணமாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அமைகிறது. மாணவ மாணவியரின் கல்வியில் புதன் நீச்சம் பெற்றிருந்தாலும் கூட மிக சிறந்த வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைக்கிறது. விவசாய துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய ராசியின் அதிபதி உச்சம் பெற்றிருக்கக்கூடிய இந்த தருணத்தில் சுக்கிரன் மிக வலுவாக சுகஸ்தானத்தில் நுழைந்திருப்பதால் புதிய நிலம், பண்ணை நிலம் அமைத்தலுக்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்பு நிச்சயமாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நிறைந்து கிடைக்கிறதுங்க. விளைச்சலும் வருமானமும் அதிகரிக்கும். கால்நடை வளர்ப்பில் அசூர வளர்ச்சி வரும். பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற சுகஸ்தானத்தில் சுக்கிரன் அமர்ந்திருப்பது நிச்சயமாக பெண்மணிகள் எதிர்பார்க்கக்கூடிய சுப நிகழ்வுகள் எதுவாக இருந்தாலும் இல்லத்தில் மனதிற்கு நிறைவை தரக்கூடிய வகையில் அமைய போகிறது. தொழில், வியாபாரம், உத்தியோக ரீதியான பணிகளிலும் பெண்மணிகளுக்கு சிறந்த வளர்ச்சி நிறைந்த ஒரு தருணமாக அமைகிறது என்பதை சுக்கிரன் உறுதிப்படுத்துகிறாருங்க. மேலும் இந்த தருணத்தை விருச்சிக ராசிக்காரர்கள் மிக சிறந்த மகிழ்ச்சிகரமான தருணமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக வாரத்தில் வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள வராகி அம்மன் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் தங்களுடைய வாழ்வில் இனிதாக கிடைக்கும்.